Thirukkural அதிகாரம் எழுபத்தி ஐந்து அரண்.
ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தர் போற்றுபவர்க்கும் பொருள். மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற் காடும் உடையதரன் உடையதரன். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தர் போற்றுபவர்க்கும் பொருள். உயர்வ கலந்தின்மை அருமையின் நான்கின் அமைவரன் என்றுரைக்கும் நூல். சிறுகாப்பீர் பேரிடத்ததாகி உருபகை ஊக்கம் அழிப்பதரன் அழிப்பதரன். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தர் போற்றுபவர்க்கும் பொருள். கொளற்கரிதாய் கொண்ட கூழ்தாகி அகத்தார் நிலை கெளிதாம் நீரதரன். எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லால் உடையதரன் உடையதரன். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தர் போற்றுபவர்க்கும் பொருள். முற்றியும் முற்றாதிரிந்தும் மறைப்படுத்தும் பற்றற்கரியதரன். முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வதரன் வெல்வதரன். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தர் போற்றுபவர்க்கும் பொருள். முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்து மாண்டதரன். இணை மாட்சிதாகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார் கண் இல்லதரன் இல்லதரன். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தர் போற்றுபவர்க்கும் பொருள்.
குறளும் பொருளும். குறள் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தர் போற்றுபவர்க்கும் பொருள். பகைவர் மீது படையெடுத்து செல்பவர்க்கும் கோட்டை பயன்படும்.
பகைவர்க்கு அஞ்சி தம்மை பாதுகாத்து கொள்ள முனைவோர்க்கும் கோட்டை பயன்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு. மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற் காடும் உடையதரண். ஆழமும் அகலமும் கொண்ட அகழ், பரந்த நிலம், உயர்ந்து நிற்கும் மலைத்தொடர், அடர்ந்திருக்கும் காடு ஆகியவற்றை உடையதே அரணாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி நாற்பத்தி மூன்று. உயர்வகலந்தின்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்பதே அரணுக்குரிய இலக்கணமாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி நாற்பத்தி நான்கு. சிறுகாப்பீர் பேரிடத்ததாகி உறுபகை ஊக்கம் அழிப்பதரன். உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து. கொளற்கரிதாய் கொண்ட கூழ்தாகி அகத்தார் நிலை கெளிதாம் நீரதரன். முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளே இருக்கும் படையினருக்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுடன் எதிரிகளுடனும் போர் புரிவதற்கு எளிதானதாக அமைக்கப்பட்டுள்ளதே அரணாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. எல்லா பொருளும் உடைத்தார் இடத்துதவும் நல்லாளுடையதரன். போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரணாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. முற்றியும் முற்றாதிரிந்தும் மறைப்படுத்தும் பற்றற்கரியதரன். முற்றுகையிட்டோ முற்றுகையிடாமலோ அல்லது வஞ்சனை சூழ்ச்சியாலோ பகைவரால் கைப்பற்றப்பட முடியாத வலிமையுடையதே அரண் எனப்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வதரன்.
முற்றுகையிடும் வலிமைமிக்க படையை எதிர்த்து உள்ளே இருந்து கொண்டே போர் செய்து வெல்வதற்கு ஏற்ற வகையில் அமைந்ததே அரணாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. முனை முகத்து மாற்றலர் சாய வினை முகத்து வீரெய்து மாண்டதரன். போர் முனையில் பகைவரை வீழ்த்தும் அளவுக்கு உள்ளிருந்து கொண்டே தாக்குதல் நடத்தும் வண்ணம் தனிச்சிறப்பு பெற்று திகழ்வதே அரணாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஐம்பது. எனை மாட்சிதாகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார் கண் இல்லதரன். கோட்டைக்கு தேவையான எல்லாவித சிறப்புகளும் இருந்தாலும் கூட உள்ளிருந்து செயல்படுவோர் திறமையற்றவர்களாக இருந்தால் எந்த பயனும் கிடையாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.